பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கொண்டாடப்பட்ட தமிழ் கலாச்சார விழாவான சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா நிறைவு பெற்றது. நிறைவு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டுகளித்தார். தமிழர்களின் பழைய கலை மற்றும் கலைஞர்களுக்கு புத்துயிர் அளிக்கும் நோக்கத்தில் தமிழக அரசின் தமிழ் மையம் மற்றும் சுற்றுலா பண்பாட்டுத்துறை இணைந்து சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. பொங்கல் பண்டிகையை ஒட்டி இதனை ஏகம்பரநாதர் ஆலய திடலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் சென்னையின் பதினெட்டு இடங்களில் திறந்தவெளி அரங்குகளில் நடைபெற்று வந்தது.
சம்பந்த தம்பிரான் அவர்களுடைய குழுவினர் திரு.
இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் தேர்வு செய்யப்பட்ட ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் தங்களது திறமைகளை காட்டி மக்களை மகிழ்வித்தனர். நையாண்டி மேளம், கரகாட்டம், காவடியாட்டம், புரவியாட்டம், இறை நடனம், தப்பாட்டம், துடுப்பாட்டம், பம்பையாட்டம், கைச்சிலம்பாட்டம், ஒயிலாட்டம் என சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா களை கட்டியது.
பாட்டாக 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 சொல்லிக்க போகுது, நாட்டுப்புற பாட்டாக சொல்லிக்க போகுது. அன்பு கலத்திடு வணக்கம் வருகுது, அவையோர்களே அவர குரல் ஒழிக்க போகுது. தாத்தாவோட பழங்கால ராகபுரம்.
தேவராட்டம், சேவையாட்டம், கோலாட்டம், ஜிக்காட்டம், ஜிம்பமலா மேளம், பழங்குடியினர் நடனம் இவற்றுடன் சிலம்பாட்டம், மல்லர் கம்பம், வில்லுப்பாட்டு, கணியன் கூத்து, தெருக்கூத்து, பாவை கூத்து, தோல்பாவை கூத்து உள்ளிட்டவையும் நடைபெற்றன. இவற்றோடு நாடகம், கிராமிய ஆடல் பாடல் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன.
பாட
வில்லினில் பாட
வில்லிசை பாட
வில்லிசை பாட
வந்தருள்வா தன்னார செல்வியே.
என்னை கொள்ளுங்கள் சொல்லியே வில்லினில் பாட.
வில்லிசை பாட வில்லினில் பாட.
இந்த நிலையில் சென்னை அண்ணா நகரில் சங்கமம் நிறைவு விழா நடைபெற்றது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கனிமொழி எம்பி, அமைச்சர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளில் மனம் லயித்த பொதுமக்கள் அடுத்த ஆண்டு பொங்கலையும் சென்னை சங்கத்த சங்கமத்தையும் எதிர்நோக்கி அரங்கத்திலிருந்து கலைந்தனர்.